வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஃபெங்கல் புயல் காரணமாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை இந்த பகுதிகளெல்லாம் கனமழை வந்து பெய்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, ஃப்ளட் ஆயிருச்சு. இப்போ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் நேரடியாக போய் பார்வையிட்டிருக்காரு. விழுப்புரம் மரக்காணம் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதியை ஃபர்ஸ்ட் வந்து ஆய்வு செஞ்சிருக்காரு. அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு பெரிய உப்பளம் வந்து இருக்குங்க. annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் அளவுல உப்பளம் வந்து இந்த ஸ்பாட்ல வந்து இருக்கு. முழுவதுமாக அந்த கனமழை காரணமாக ஃபுல்லா அந்த உப்பளமே வந்து மூடிருச்சு தண்ணீர். ஒரு நாளைக்கு முந்நூறு டன் உப்பு இங்க வந்து உற்பத்தி வந்து செய்யப்படுது. ஒரு வருஷத்துக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் டன் உப்பு வந்து உற்பத்தி செய்யப்படுது இந்த உப்பளத்துல. ஐயாயிரத்துக்கும் அதிகமான உப்பு உற்பத்தியாளர்கள் இதன் மூலமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த பகுதியை நேரடியாக வந்து ஆய்வு செஞ்சேன் அப்படின்னு annamalai அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து விவசாய நிலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, சிவியரா பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதிகள் எல்லாத்தையும் annamalai பார்வையிட்டிருக்காரு. இதெல்லாம் இன்னைக்கு பார்த்தோம். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக போய் சந்தித்து அவங்களுடைய குறைகளை கேட்ட பிறகு annamalai அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்புல annamalai பேசின ஒரு விஷயம் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. உடனடியாக திமுகவினர் மறுப்பு எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்படி annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த மூன்று மாவட்டங்கள் சிவியரா பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் அரசாங்கத்துடைய அலட்சியம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, சாத்தனூர் டேம் இருக்கு பாத்தீங்களா, சாத்தனூர் டேம்ல இருந்து ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் கன அடி நீரை வந்து திறந்து விடுவோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொன்னாங்க டிசம்பர் ஒன்னாம் தேதி காலையில. டிசம்பர் ஒன்னாம் தேதி ஈவினிங் டயத்துல முப்பதாயிரம் கன அடி தண்ணீரை திறந்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிசம்பர் ரெண்டாம் தேதி அதிகாலை ரெண்டு மணிக்கு ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் வந்து திறந்து விடப்பட்டிருக்கு. டிசம்பர் ரெண்டாம் தேதி அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கன அடி தண்ணீர் சாத்தனூர் டேம்ல இருந்து திறந்து விடப்பட்டிருக்கு. இதுதான் இவ்வளவு பெரிய ஃபிளட்டுக்கு வந்து காரணம். முப்பத்தி எட்டு கிராமங்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கன அடி தண்ணீரை திறந்து விட்டதுனால தான் இவ்வளவு பெரிய பாதிப்பு அப்படின்னு annamalai அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரு. அடுத்து பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் செம்பரம்பாக்கம் டேம்ல இருந்து தண்ணீரை அதிமுக அரசாங்கம் திறந்து விட்டது தான் ஃபிளட்டுக்கு காரணம் அப்படின்னு திமுக எப்படி கலாட்டா பண்ணாங்க, அதே மாதிரியான ஒரு பிரச்சனையை தான் பொதுமக்கள் மறுபடியும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க திமுக ஆட்சியில. சாத்தனூர் டேம்ல இருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி நீரை எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம கவர்மெண்ட் திறந்து விட்டுருக்கு, அதிகாரிகள் திறந்து விட்டுருக்காங்க. அதுதான் இவ்வளவு பெரிய பாதிப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உரிய அறிவிப்பு முன்னறிவிப்புக்கு பிறகுதான் நீர் வந்து திறந்து விடப்பட்டுச்சு அப்படின்னு தமிழக அரசாங்கம் விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கிறோம். அடுத்து திருச்சி டு சென்னை ஹைவே இருக்கு பார்த்தீங்களா, ஹைவேவை மறித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க.
ஒழுங்கா தண்ணீர் வந்து கிடைக்கல, உணவு வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அத்தியாவசியமான பொருள்கள் இல்லாமல் பொதுமக்கள் வந்து நாங்கள் கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைவேவை வந்து மறித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. சென்னை திருச்சி ஹைவே வந்து மறியல் போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விழுப்புரத்தில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுடைய மறியல் போராட்டத்தை பார்க்க முடியுது. விழுப்புரத்தில் போராடக்கூடிய பொதுமக்களை வந்து சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மினிஸ்டர் வந்திருக்காரு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக வந்திருக்காரு. அப்ப பாத்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் சேறு இருக்கு பார்த்தீங்களா, சேரை வாரி இறைச்சிருக்காங்க. சேரை வாரி மினிஸ்டர் மேலெல்லாம் அந்த சேரை வந்து இறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பொதுமக்கள் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, நான்கு நாட்கள் நாங்கள் கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டு இருந்தோம், சாப்பாடு இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் பாதிக்கப்பட்டு இருந்தோம், இவ்வளவு தாமதமாக மினிஸ்டர் வந்திருக்காரு, அதுவும் ஃபர்ஸ்ட் கார்லேயே தான் உட்காந்துருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதன் காரணமாக தான் அந்த கோபத்தின் வெளிப்பாடாக தான் நாங்கள் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. அந்த வீடியோவை எடுத்து போட்டு தமிழக பாஜக மாநில தலைவர் மக்களுடைய உண்மையான மைண்ட் செட் இதுதான், திமுக திமுகவுடைய மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து போட்டோ ஷூட் வந்து பண்ணிக்கிருக்காங்க, எப்பெல்லாம் மழை பெய்யுதோ ஒரு கோட்டை வந்து போட்டுட்டு ஆய்வு செய்கிற மாதிரி போட்டோ ஷூட் பண்ணுறாங்களே தவிர ப்ராப்பரான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை கவர்மெண்ட் எடுக்கலை அப்படிங்கிறது இதில் தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் கடும் விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்போல்லாம் சென்னையில் வந்து மழை பெய்யுதோ சென்னையில் வந்து சென்னைக்கு மட்டும் மீடியாக்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, சென்னையை தாண்டி மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் இந்த மழை காலத்தில் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தெரியல. இப்போ அதுதான் நடந்திருக்கு. சென்னைக்கு மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தாங்க அரசு நிர்வாகம், சென்னையை தாண்டி அவங்க யோசிக்கவே இல்லை, அதனாலதான் இவ்வளவு பாதிப்பு அப்படின்னு annamalai சொன்ன விஷயம் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பேசு பொருளா மாறி இருக்கு. திமுகவினர் மறுப்பு தெரிவிக்கிறாங்க, பாஜக உண்மைதானே annamalai சொல்றது, பாஜகவினர் annamalai சொல்றது உண்மைதானே, மீடியாக்கள் சென்னையில ஒரு இஷ்யூ அப்படின்னா பயங்கரமான முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அந்த முக்கியத்துவத்தை மற்ற மாவட்டங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு தானே நாங்கள் சொல்றோம் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.